தங்கத்துக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு உச்சம் எந்த காலத்திலும் வந்தது கிடையாது. டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்த பிறகு, அதாவது அவர் ஆஃபீஸ் எடுத்த பிறகுதான் தங்கத்துக்கு பெரிய உச்சத்துக்கு உயரமாக சென்றதாக நம்ம பதிவு பார்த்து பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஸோ தங்கத்துக்கு இனி வரக்கூடிய காலங்கள் ஒரு பெரிய எதிர்காலம் இருப்பதாக என்னோட கண்டி க க கருத்து கணிப்புகள் எல்லாம். அதனால் தயவுசெய்து தங்கத்தில் முதலீடு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். இன்னைக்கு உலகத்தில் நாம் எல்லோரும் என்ன பார்த்து கொண்டு இருக்கிறோம் என்றால், பணத்துக்கு ஈடாக அல்லது பணத்தை விட அதிகமாக பார்க்கக்கூடியது இன்னைக்கு தங்கம் தான். தங்கத்துக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு உச்சம் எந்த காலத்திலும் வந்தது கிடையாது. காரணம் என்ன என்றால், பாருங்க, உலக நாட்டின் அரசனாக இருக்கக்கூடிய அமெரிக்கா நாட்டில் இருக்கக்கூடிய நம்மளோட திரு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்த பிறகு, அதாவது அவர் ஆஃபீஸ் எடுத்த பிறகுதான் தங்கத்துக்கு பெரிய உச்சத்துக்கு உயரமாக சென்றதாக நம்ம பதிவு பார்த்து பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் இந்த தங்கம் எதுவரை போகும் என்றது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறி. காரணம் என்னவென்றால், இந்த குறுகிய காலம், அதாவது நவம்பர் மாதம் அவர் பதவிக்கு வந்தார். அதுக்கு பிறகு இப்போ நம்ம நடப்பில் இருக்கக்கூடிய மார்ச் மாதமாக நாலு மாதம் இடைவெளியில் என்ன ஆச்சுனாக்கா, நம்மளோட தங்கத்தின் விலை ஏறக்குறைய பதினஞ்சுலேருந்து முப்பது விழுக்காடு வரைக்கும் ஏறிவிட்டது. அது யாருக்கு நன்மையாக இருக்குது என்றால், யார் யார் தங்கம் வைத்திருக்கிறார்களோ அவர் எல்லோருக்கும் நன்மையாக இருக்கிறது. இப்போ தங்கம் இந்த ஒரு இருபது ஆண்டுகளுக்காக பார்த்தா பார்த்தாக்கா எல்லோரும் தங்கத்தில் முதலீடு செய்தவர்கள் எல்லோரும் வந்து சாதாரண ஆள்கள் இல்லை. அவங்கெல்லாம் குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களும் அல்லது வியாபாரத்தில் இருக்கக்கூடியவர்களோ அல்லது முதலீடு பணம், அதாவது நடப்பில் இருக்கக்கூடிய ஷேர் மார்க்கெட் இருக்கக்கூடிய எல்லாம் தங்கத்தில் திசை மாறி வந்ததினால்தான் தங்கத்துக்கு இந்த அளவு மதிப்பு ஏற்பட்டிருக்கிறதாக பதிவு பார்த்து கொண்டு இருக்கிறோம். அதோடு என்னன்னாக்கால் இருக்கக்கூடிய தங்க சுரகங்கள் எல்லாமே வந்து குறைந்து விட்டன. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஏறக்குறைய ஒரு ஐம்பதுலேருந்து நூறு தங்க சுரங்கங்கள் இருந்தால் இருந்தது. ஆனால் இப்போது தற்சமயம் இருக்கக்கூடியது ஒரு ஐம்பதுலேருந்து நாற்பதுக்குள்ளே தான் இருந்து கொண்டிருக்கிறதானால் தங்கத்தின் குறை ஏற்பட்டு இருக்கிறது. இந்த குறை ஏற்பட்டது இல்லாமல் இல்லாமல் தங்கத்தில் வாங்கக்கூடியவர்கள் அதிகமானதினால் தங்கத்தின் விலை ஏறிவிட்டது. ஸோ இந்த தங்கம் ஏறக்குறைய எது வரைக்கும் போகும் என்று பார்த்தால், ஏறக்குறைய யூஎஸ் டாலர் ஒரு அவுன்ஸுக்கு மூவாயிரத்தி ஐநூறுலேருந்து மூவாயிரத்தி எழுநூறு வருவதாக பதிவுகள் காணப்படுகிறோம். ஆனால் வரலாம், வரக்கூடிய சாத்தியங்கள் நிறைய உள்ளன. காரணம் என்னென்றால், இன்றைக்கி தங்கத்துக்கு தான் முதலிடம் கொடுத்து தங்கம் இன்னைக்கு ஒரு ஒரு அதாவது ஒரு லோகமாகவும் பார்க்க பார்ப்ப பார்ப்பதில்லை, ஒரு நகையாக பார்க்கறதில்லை, ஆனால் ஒரு முதலீடாக பார்க்கறதில்லை, பணத்தை விட பே பெரிதாக பார்க்கக்கூடிய ஒரு சொத்தாக பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஸோ தங்கத்துக்கு இனி வரக்கூடிய காலங்கள் ஒரு பெரிய எதிர்காலம் இருப்பதாக என்னோட கணி க க கருத்து கணிப்புகளை எல்லாம் காணுகின்றோம். அதனால் தயவுசெய்து தங்கத்தில் முதலீடு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். தற்சமயம் நடப்பில் இருக்கக்கூடிய தங்கம் ஏறக்குறைய நானூற்றி இருபது வெள்ளியாக நைன் ஒன் சிக்ஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது ஏறக்குறையாக இந்த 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 மாதம் இல்லாமல் அடுத்த மாதத்திலோ அல்லது பிறகு இந்த ஜூன் மாதத்துக்குள் நானூற்றி ஐம்பதாக வருவதற்கு கணி அதாவது கணிப்புகள் தெரிகின்றன. ஸோ தயவுசெய்து யாரால் முதல் செய்தார்கள்னால் உங்களுக்கு எதுவுமே எல் அதாவது நஷ்டம் ஆகாது, நிச்சயமாக உங்களுக்கு பெருகும் என்றது என்னோட என்னோட க க கருத்து. தயவுசெய்து முதல் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். எல்லோருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.